குட்டியா பொட்டை குட்டிங்களாங்க?
ஒன்று கிடா குட்டி, ஒன்று புரு குட்டி. இது பொட்டை குட்டிண்ணே.
இது பொட்டை குட்டி, இது கிடா குட்டி.
ஆமாம், இது கிடா மாதிரி.
என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்க இப்ப?
என்ன ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லிக்கிட்டு இருக்கானே.
சரிங்க. என்ன விலைக்கு எதுவும் கேள்வி கேட்டிருக்காங்களா?
அவங்க ஆய அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு கேட்டிருக்காங்கண்ணே.
இது ஆயிரத்தி தொள்ளாயிரம்.
இது என்ன
இன்னும் முன்னாலே ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கேட்டுமே நீங்க கொடுக்கல, ஏன் கொடுக்க மாட்டேங்கிங்க?
என்ன ரெண்டாயிரத்துக்கு விற்கணும் மாதிரி நல்லா வாழைச்சட்டை போல இருக்குங்க மாதிரி நல்ல மருங்க, நல்லா சொல்லி.
ஆ, நல்ல சைஸ் குட்டி.
ஆமாம், ஆ விற்பனை ஆயிரணும்.
இது விற்பனை ஆயிரும் இந்த குட்டி. கொஞ்சம் வச்சுதான் இந்த குட்டி விற்பனை ஆகும்.
ஆமாண்ணே
ஏன் இந்த கலருக்கு இந்த நெட்டு உயரத்துக்கே விற்பனை ஆகும். என்னண்ணே ஏன் இந்த குட்டியை விற்பனை பண்றீங்க?
ஆமாண்ணே, நல்ல சோளப்புள்ள போருங்க.
நல்ல குட்டியா இருக்க பார்க்கவே.
வீ ஆட்டில் பால் கிடையாது.
ஆ
ரெண்டாம் தரம் வீட்டில் கொண்டு வந்து மாடெலாம் கிடக்கு, பால் போட்டு வளர்க்கணும், பார்க்க முடியாது.
ஆ
ஆடு வேறு நிறைய இருக்கு அந்த அன்னைக்கே.
அதனால விற்பனை பண்ணிடுறீங்க. சரிங்க சரிங்க.
இது ரெண்டு குட்டி போட்டு இருந்துச்சுண்ணே.
இந்த செம்பரி ரெண்டு குட்டி போட்ட குட்டி ஒண்ணு பொட்டை குட்டியை விற்பனை பண்றீங்க.
ஆமாம், ரெண்டு குட்டி போட்டு. ஆமாம், பொட்டை குட்டி
சரிங்க சரிங்க சரிங்க. இன்னைக்கு எதுவும் கேள்வி வேற எதுவும் அதிகமா கேட்டிருக்காங்களா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து வரைக்கும் கேட்டிருக்காங்க, அதுக்கே கொடுக்கல.
அதுக்கே கொடுக்கல. சரிங்க. ரெண்டாயிரம் நூறுரூவா வந்தாதான் எக்ஸ்ட்ரா கொடுக்குறது.
ஆமாம்.
சரிங்கண்ணே. கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ஒரு கிடாமரி, ஒரு பொம்மரி
ரெண்டு ஜோடியா சேர்த்து ஒரு தாய் பிள்ளையா வாங்கியிருக்கீங்களா இல்ல தனித்தனியா வாங்குனீங்களா?
தனித்தனியாக வாங்கியிருக்கேன்.
தனித்தனியா வாங்கியிருக்கீங்க. என்ன விலை சொன்னாங்க, நம்ம என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம்?
இது ஆறு ரூபா சொன்னாங்க, அஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
ஒரு குட்டியா ரெண்டு ஜோடியாவா?
ஒரு ஒரு குட்டி கிடா குட்டி.
ஆறாயிரம் சொன்னாங்க, ஐயாயிரத்துக்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
இன்னைக்கு விலை நிலவரம் எப்படி, கூடவா இருக்கா குறைவா இருக்கா எப்படி?
மனசுக்கு பிடிச்சிருக்கு வாங்கியாச்சு, அவ்வளோதான்.
சரிங்க. நீங்க சந்தைக்கு எத்தனை மணிக்கு வந்தீங்க?
நான் காலைல ஒரு ஏழு மணிக்கு வந்தேன்.
காலையில ஏழு மணிக்கு வந்தீங்க. ரெண்டு தான் வாங்கணும்னு நினைச்சீங்களா?
ஆமாம், ரெண்டு தான் வாங்கணும்னு, ரெண்டு கிடாமரியாக வாங்கணும்னு வந்தேன்.
ரெண்டு தான் வாங்கணும். எந்த ஊர் கொண்டு போறீங்க? ஆ,
கடைசியில் இந்த பொம்மரி பிடிச்சதுனால இந்த பொம்மரி வாங்கினேன்.
ஒரு பொம்மரி பிடிச்சதுக்கு எந்த ஊர் கொண்டு போறீங்க?
ஆமாம், தூத்துக்குடி தான்.
தூத்துக்குடி கொண்டு போறீங்க. எத்தனை குட்டி இந்த மாதிரி வளர்க்குறீங்க?
இதுக்கு முன்னாடி வச்சிருந்த ஆடு இப்போ வந்து ஆடு மொத்தத்தையும் கொடுத்துட்டோம்.
ஆ
இப்போ திரும்ப வாங்கியிருக்கோம்.
ஆ இப்ப ரெண்டு குட்டி ஒரு ஆசைக்காக வாங்கியிருக்கீங்க. இதுல ஒரு ட்ரையல் பார்த்து நல்லா வந்துட்டுன்னா அடுத்து அப்படியே மேற்கொண்டு வளர்த்தலாம் அப்படின்னு பாக்குறீங்க.
நாங்கள் மாவு மாவு வியாபாரம் பார்க்கோம். அதனால அந்த தண்ணி கிண்ணி இருக்குமா, கழனி தண்ணி, அந்த உளுந்து தண்ணிலாம் நல்லா இருந்தால் அது வேஸ்ட்டாக போகும்.
ஓ சரி சரிங்க சரிங்க.
அதனால நாங்கள் ஆடு வாங்கி இதாக வரும்.
ஒரு ரெண்டு குட்டி வளர்த்துட்டோம்னா அதுல ஒரு லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால. சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றி.
அது போக.
தடுப்பூசி எதுவும் போடணுமா?
போய் போடணும்.
போய் தான் போடணும். முதல் என்ன விலை அவங்க சொன்ன விலை?
நாலாயிரம்
நாலாயிரம். எப்படி குறைச்சிங்க?
குறைச்சி கேட்டோம், வந்துட்டாங்க.
சரிங்க. நம்ம என்ன விலைக்கு ஃபைனலாக வாங்கியிருக்கோம்?
மூவாயிரம்.
மூவாயிரம் ரூபா. ஒரு குட்டி ஆயிரத்தி ஐநூறுரூவா கணக்கு வந்துட்டு. இந்த கிடா குட்டி சூப்பரா இருக்கு. என்னன்னு நல்ல ஒரு முகலட்சணம் சைஸு, நல்ல ஒரு புளியம்பூர் கலரா வரும், நெட்டு உயரமா நல்லா வரும்.
ஆமாம்,
இப்போ இந்த மாதிரி வேற ஆடு வளர்க்குறீங்களா இல்லை இது மட்டும் தானா?
ஆடு கிடக்குது, மாடு கிடக்கு, மாட்டில் போடணும்.
ஆட்டுல பால் கொடுப்பீங்களா? ஓ, மாட்டுல கொடுப்பீங்க. ஒரு நாளைக்கு என்ன அளவு பால் கொடுத்தா அந்த குட்டி வந்து நல்லா உண்டாகும்?
இரநூறு மில்லி கொடுக்கணும்.
நூறு மில்லி.
ம்,
நூறு மில்லி நூறு மில்லி அளவு கொடுக்கலாம். என்னண்ணே?
ஆமாம் ஆமாம்.
சரிங்க சரிங்க. எப்போ சந்தைக்கு வந்தீங்க?
அன்னைக்கு காலையிலே வந்தோம்.
சரிங்க. இந்த ரெண்டு குட்டி வாங்கி. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர்.
ஆ சரி.
சைஸான பெரிய கடாயா வாங்கியிருக்கீங்க. என்ன விலை சொன்னாங்க, நம்ம என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம்?
ஆமாம், முப்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
சரிங்க. முப்பத்தி ரெண்டாயிரம்.
முப்பத்தி ரெண்டாயிரம்.
மூவாயிரம் ரூபாய் கம்மி பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்,
இது வந்து கோவிலுக்கா வளர்ப்புக்கா எப்படிங்க?
இது கோவில் கணக்கு.
கோவிலுக்காக. இது
இதுவும் கோவிலுக்கு தான்.
ரெண்டா கொண்டு போறீங்க.
ஆமாம்.
சரிங்கண்ணே. இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்படி இருக்குங்க?
நீ சந்தனம் நல்லா விறுவிறுப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு.
ஓகே. நீங்க ரெண்டு தான் வாங்கணும்னு நினைச்சீங்களா இல்ல ஒண்ணு வாங்கணும்னு ரெண்டு வாங்கியாச்சா?
இல்லை, ரெண்டு தான் வாங்கணும்னு நினச்சோம் தான், ரெண்டும் வாங்கியாச்சு.
ரெண்டும் வாங்கியாச்சு.
ஆமாம், திருப்திகரமாக அமைஞ்சிச்சு.
திருப்திகரமா அமைஞ்சிருச்சு. இன்னைக்கு காலையில சந்தைக்கு எத்தனை மணிக்கு வந்தீங்க நீங்க வரையில?
காலையில் ஆறு மணிக்கு வந்தோம்.
ஓகேங்க. இது பல்லுக்கும் பாத்தீங்களா?
பல்லு இது நாலு பல்லு போட்டிருக்கு.
சரிங்க.
பெரிய கடாய். இது ரெண்டு பல்லு போட்டிருக்கு.
நாலு ரெண்டு. அதாவது இன்னைக்கு கோயிலுக்கு கொண்டு போனா தோரணம் இருக்கும். நல்ல சைஸ், நல்ல ஒரு தோரணை.
ஆமாம், சைஸு தோரணை இருக்கணும்.
சரிங்க சரிங்க. நெட்டு உயரம் இருக்கு. நல்லா கிடா ஒரு பார்க்கவே ஒரு அம்சம், நல்ல ஒரு முக லட்சணம். இந்த வெள்ளை கிடாய் தான் வேணும்னு நினைச்சீங்களா இல்ல உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காவே கலர் அமைஞ்சிருச்சா?
ஆட்டோமேட்டிக்காகவே யதார்த்தமாகவே அமைஞ்சிருக்கு.
எல்லாம் யதார்த்தமா அமைஞ்ச கலர் தான்.
ஆமாம், ஆ
சரிங்க சரிங்க. இன்னைக்கு விலை கூடவா குறைவானே?
இன்னைக்கு ரேட்டு கொஞ்சம் கூட தான், கூட தான்.
கூட தான். நிலவரம் கொஞ்சம் கூட தான் இருக்கு.
ஆமாம்.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர். தாயி ரெண்டு குட்டியோட சேர்த்து என்ன விலைண்ணே?
முப்பது ரூபா சொன்னாங்கண்ணா, இருபத்தெட்டு ரூபாய்க்கு வாங்கிருக்கு.
இருபத்தி எட்டு.
இருபத்தெட்டு ரூபா.
ரெண்டு குட்டியும் கிடா குட்டியா பொட்டை குட்டியானே?
கிடா குட்டி.
சரிங்க. ரெண்டுமே கிடா குட்டி தான். நல்ல வளர்ப்பு வளர்த்துருக்கு.
ஆமாம், பல்லு சேர்ந்துச்சு.
ஆடு பல்லு எதுவும் பாத்தீங்களா? இனி எத்தனை வருஷம் நம்ம கையில வச்சுக்கலாம்?
இன்னொரு மூணு வருஷம் கையில் வச்சுக்கலாம்.
சரிங்க. இது மாதிரி சென்னை இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டானே?
ஆமாம், வெரைட்டி.
பயிர் ஆயிருக்கும்.
ஆமாம்,
சரிங்க. நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு உயரம், நல்ல ஒரு புளியம்போர் சைஸ்ல உள்ள குட்டி.
ஆமாம், நல்லா கொடியாடு.
பார்க்கவே நல்லா தெளிவா இருக்கு. செனை உண்டா?
ஆமாண்ணே, இளைஞனே.
இளஞ்சனை இருக்கும்.
ஆமாம்.
பல்லு பாத்தீங்களா?
ஆ, பல் பார்த்தோம், பல் சேர்ந்துருக்கு.
சரிங்க. என்ன ரேட்டு சொன்னாங்க, நம்ம என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கோம்?
பதினேழு ரூபா சொன்னாங்க.
சரிங்க.
பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கிக்கலாம்.
பதினஞ்சாயிரம் ரூபாங்கிற ரேட் எப்படிங்க இருக்கு? கூடவா குறைவா அந்த ஆட்டுக்கு?
பதினஞ்சு ரூபா வாங்கலாம்.
வாங்கலாம்.
ஆ, வாங்கலாம். ஆடு நல்ல ஆடு.
ஒரு நல்ல ஒரு கரும்போரு நெட்டு ஒரு உயரம் இருக்கு.
ஆ, ஆமாம்.
பல் சேர்ந்த ஆடுதான். இனி எத்தனை வருஷம் நம்ம கையில வச்சுக்கலாம்?
நம்ம கையில் ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் வச்சுருக்கோம்.
ஓகே. இது வந்து மேய்ச்சல்ல வளர்க்குறவங்கள கையேற வச்சு வளர்ப்பீங்களா?
இது நான் மேய்ச்சல் கொண்டு போகிறேன்.
ஓகே.
மேய்ச்சலுக்கு நான் வீட்டில் வந்து ஒரு பத்து பாஞ்சு ரூபாய் வச்சுருக்கோம்.
எத்தனை ஆடு வச்சுக்கிறீங்க? ஓகேங்க. ஒரு விவசாயி எத்தனை ஆடு வளர்த்தா நல்ல ஒரு லாபங்கிறது?
லாபம் வந்து ஒரு இருபது ஆடு வச்சிருந்தா லாபம்.
இருபது ஆடு.
ஆமாம், ஒரு ஆளுக்கு வந்து இருபது ஆடு, ஒரு கிடாய், மாப்பிள்ளை கிடாய் ஒரு கிடாய் இருந்தால் நமக்கு லாபம்.
ஆ, உறுதியா கிடைக்கும்.
ஆ, ஆமாம், லாபம் கிடைக்கும்.
உறுதியா லாபம் கிடைக்கும்.
ஆமாம்
சரிங்க சரிங்கண்ணே. அதாவது பரவாயில்ல, நல்ல ஒரு கரும்போரே அமைஞ்சிருச்சு. இளஞ்சனை இருக்குங்கிறீங்க.
ஆமாம், இளைஞ நம்மகிட்ட வந்து இப்போ ஒரு ஒரு ஒன்றரை மாதத்துக்குள்ள ஈன்றோம்.
ஓகேண்ணே ஓகேண்ணே.
ஆமாம்.
இன்னைக்கு விலை நிலவரம் எப்படின்னு இருக்கு? கூடவா குறைவா? இல்ல ஆடு வாங்கியிருக்கீங்க. இது என்ன ரேட்டு சொன்னாங்க, என்ன ரேட்டுக்கு நம்ம வாங்கியிருக்கோம்?
ஆமாம், பதினாறு ரூபா சொன்னாங்க.
சரிங்க.
பதிமூணு ஐநூறு.
பதிமூணாயிரம் ஐநூறு.
ஐநூறு. ஆமாம்.
அதாவது பதிமூணாயிரத்தி ஐநூறு இன்னைக்கு நம்மளுக்கு லாபமா எப்படி?
ஆ, பரவாயில்ல, லாபமும் இல்லை நஷ்டமும் இல்லை.
ஆஹ் பல்லு பல்லு பார்த்தீங்களா இதுவும்?
பல்லு சேர்ற மாதிரி தான்.
சரிங்க. நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு உயரம் இருக்கு, நல்ல ஒரு கொடியாடு, ஒரிஜினல் சைஸு.
ஆமாம்,
எதுவும் குட்டியோட வாங்கியிருக்கீங்களா இல்லை செனை எதுவும் உண்டா?
குட்டி இருந்து வேண்டான்னு பாலுக்காக வாங்க.
இது பாலாடு தான். அப்பனா செனை இல்லையா?
செனை சொல்ல முடியாது, உறுதி
சொல்ல முடியாது. ஆட்டுல மேஞ்ச ஆடா இருக்கும், செனை சொல்ல முடியாது.
மேஞ்சாட. ஆமாம் ஆமாம்
நல்ல ஒரு மடுக்கட்டு இருக்கு. ஆஹ் ஒரு நெட்டு, நல்ல ஒரு உயரம், நல்ல ஒரு ஆடு.
ஆமாம்.
இதை வந்து எதுவும் மேய்ச்சல்ல வச்சு வளர்ப்பீங்களா, கையற வச்சு வளர்ப்பீங்களா எப்படிங்க?
மேய்ச்சல் மேய்ச்சல் தான், மேய்ச்சல் தான்.
மேய்ச்சல் தான், கையற கிடையாது.
கையேறியும் வைப்போம், உண்டு வீட்டில் வைப்போம்.
ஓ, கையறையும் உண்டு, மேய்ச்சலும் உண்டு.
இந்த ஆமாம், இந்த ஆமாம்.
அப்படின்னா ஆடு நல்லா உண்டாயிரும். சரி, சூப்பர்ண்ணே. நல்லா சூப்பர் ஆடா பார்த்து வாங்கியிருக்கீங்க.
ஆ சரி, ஆமாம்,
தெளிவா இருக்கு பார்க்கவே. சரி, ரொம்ப நன்றிண்ணே.
சரி.
செனை உண்டானே?
இளைஞனை
இளஞ்சனை. இது ரெண்டும் சேர்த்து என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு நம்ம வாங்கியிருக்கோம்?
அவன் ஆறரை ஆறரை
இருபத்தி ஆறு.
அரை.
இருபத்தி ஏழு.
சரிங்க.
ஏழா ஏழு ஏழு பல்லு
ரெண்டு பல்லு எப்படிங்க இருக்கு? நிலவரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்படி இருக்கு? கூடவா குறைவா?
கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கு.
கொஞ்சம் அதிகம் தான். சரிங்க. இது ரெண்டு மேய்ச்சல்ல வச்சு வளர்ப்பீங்களா, கையேற வச்சு வளர்ப்பீங்களா?
ரயில தான் தோட்டத்தில் போட்டு வளர்க்கும்.
தோட்டம் அது அப்புறம் அகத்தி அந்த மாதிரி, அகத்தி வேலி மசாலா இந்த மாதிரி இறை போட்டு வளர்க்குறது உண்டு.
அகத்தி இந்த மாதிரி.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிண்ணே. என்ன விலைன்னு வந்துச்சு?
பதினேழு ஐநூறு வந்துச்சு.
சரிங்க. காயடிச்ச குட்டியா காயடிக்காத குட்டியா?
காய் அடிச்சு குட்டி.
சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு கலரு, நல்ல ஒரு அழகு, நல்ல ஒரு புளியம்போர் குட்டி. என்ன விலை சொன்னாங்க, நம்ம எவ்வளவு குறைச்சிங்க?
ஏன்னா பதினேழு பதினேழு ரூபா சொன்னாங்க, பதினஞ்சு பதினாறு முடிச்சேன்.
ஆ சரிங்க. எந்த ஊர் கொண்டு போறீங்க இப்போ?
ஏன்னா இது இப்போ வந்து ஆத்தூர் போகுது.
ஆத்தூர் கொண்டு போறீங்க. சரிங்க சரிங்க.
ஆத்தூர் கொண்டு போகிறோம்.
சூப்பர்ண்ணா. ஓகே.
ஆ, இளஞ்சனை.
இளைஞனே என்ன ரேட்டு சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம்?
ஆ, பதினேழு ரூபா சொன்னாங்க, பதினஞ்சு ரூபான்னு வாங்கியிருக்கேன்.
புளியம்போர் ஆடு என்னண்ணே?
ஆ, புளியம்பூர்.
சரிங்க. பல்லு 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 மீடியமான பல்லு.
பதினேழு சொன்னாங்க. பல்லு மீடியமான பல்லு.
எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் கையில?
கையில் ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு இதுக்கு வச்சுருப்பேன்.
ரெண்டு ஈத்து மூணு ஈத்து உறுதியா வச்சுக்கலாம்.
ஆ,
நல்ல ஒரு ஆடு தான். இன்னைக்கு விலை கூடவா குறைவா? சந்தை விலை
இல்லை, அதே இன்னும் சந்தை கிராக்கி தான்.
கிராக்கி தான், கொஞ்சம் அதிகம் தானே.
ஆமாம், குட்டி இல்லை,
சரிங்க சரிங்க. குட்டி இல்லை, ஆடு இளஞ்சனையா இருக்க வாய்ப்பு உண்டு.
இளஞ்ச.
சரிங்கண்ணா. சூப்பர்ண்ணே, ரொம்ப நன்றி. மொத்தம் எத்தனை கிடா கொண்டு வந்துருக்கிறீங்க?
நாலு கிடாய் கொண்டு வந்திருக்கேண்ணே.
சரிங்க.
நாலு
இது நாலுமே காய் அடிச்ச குட்டியா காய் அடிக்காத குட்டியா?
காய் அடிச்ச குட்டிண்ணா.
சரிங்க. ஒவ்வொரு குட்டியும் என்னென்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா சொல்லிட்டு இருக்கோண்ணே.
சரிங்க. என்ன விலைனா ஃபைனலா கொடுக்கலாம்னு நினைச்சிருக்கிறீங்க?
ஃபைனலாக இருபதாயிரம் ரூபான்னு கொடுத்துடலாம்.
எல்லாமே நல்ல செம்போர் கரும்போராவே இருக்குது.
ஆமாம்,
காய் அடிச்ச குட்டி நல்ல ஒரு சூப்பராகவே வளர்த்துருக்கிறீங்க. இந்த பக்ரீத் டைம்ல விற்பனை பண்ணியிருந்தா நல்ல ரேட்டு கிடைச்சிருக்குமே.
பக்ரீத் எதுவும் செம்மறி கிடையாது வாங்குவாங்க,
பக்கரி
ஆ வாங்க மாட்டேங்காங்க.
வெள்ளாட்டு வண்டி வாங்க மாட்டாங்களே. ஆமா,
சரி, இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த நாலுமே சேர்த்து என்ன விலைக்கு நம்மகிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க இப்ப?
இப்போ எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்டுட்டு இருக்காங்க. எண்பது ரூபா எண்பத்தஞ்சு ரூபாய்க்குள்ள கொடுத்துடலாம்.
ஒரு ஐயாயிரம் ரூபா கூட வரணும்னு நினைக்கிறீங்க. ஏதோ அனுசரிச்சு கொடுக்க வாய்ப்பு உண்டா?
எண்பது ரூபா தான் ஃபைனல் ரேட்டு.
எண்பது தான், அதுக்கு குறைஞ்சி விற்பனை கிடையாது. சரிங்க சரிங்க. ஏன்னா கஷ்டப்பட்டு வளர்த்துருக்கு.
ஆமாம்,
என்னென்ன தீவனம் வச்சு வளர்த்துருக்கிறீங்க?
அகத்தி கொலை பிறகு வேலி மசாலா.
ஆ சரிங்க. இதெல்லாம் போட்டு தான் வளர்த்துருக்கீங்க. வேற எதுவும் குட்டி வளர்க்குறீங்களா?
வேற புண்ணா புண்ணாக்கு தண்ணி வச்சிருக்கு.
ஆமாம்,
இது மட்டும் தானா? வேற எதுவும் குட்டி வளர்க்குறீங்களா?
வேற குட்டி கொலை.
இல்ல இல்ல. ஓகேங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர். சொன்னாங்க நம்ம என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம்? இது காய் அடிச்ச குட்டியா காய் அடிக்காத குட்டியா?
இது இருபத்தெட்டு சொ இருபத்தெட்டு சொன்னாங்க, இருபத்தி மூணு வாங்கியிருக்கு.
சரிங்க. நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு உயரம் சைஸ் இருக்கு. கோவிலுக்கான
இல்லை இல்லை, வளர்ப்புக்கு தான்.
வளர்ப்புக்கா? இது பெரிய கடையா வாங்கியிருக்கீங்களே, என்ன எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க?
ஆமாம், இது இல்லை, ஒரு ரெண்டு வாரம் தான். கோயிலுக்கு திருவிழா வருது, திருவிழாக்கு
ஓ, திருவிழாக்கு கொண்டு போயிருவீங்க. சரிங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்படின்னு இருக்கு? கூடவா குறைவா?
இன்னைக்கு கூட தான் மேயுது இருக்கு, கூட தான்.
கொஞ்சம் கூட தான். நல்ல அழகான கன்னி குட்டி. ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியானே?
ரெண்டு கடா குட்டினே.
ரெண்டு கிடா குட்டி தான்.
ஆமாண்ணே.
என்ன விலை சொன்னீங்க? சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம்?
என்ன பன்னெண்டு ரூபா சொன்னாங்க. பன்னெண்டு ரூபா சொன்னாங்க.
சரிங்க.
ஒம்பது நானூறு முடிச்சிருக்குண்ணே.
ஒன்பதாயிரத்தி நானூறு.
ஆமாண்ணே.
ரெண்டும் கிடா குட்டின்னா ஒரு மூணு மாசம் குட்டியா நாலு மாசம் குட்டியா இருக்கும்?
இது மூணு மாதம் குட்டி இருக்குண்ணே.
சரிங்க. இது தடுப்பூசி எதுவும் போடணுமா?
ஆமாண்ணே, வீட்டில் தடுப்பூசி போடணும், பூச்சி மருந்து கொடுக்கணுண்ணே.
சரிங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்படி இருக்கு?
கொஞ்சம் பரவாயில்லாம தான் இருக்குண்ணே.
ஓகே. ரெண்டுமே ஆனா கிடா குட்டி. இந்த ரெண்டு தான் வாங்கணும்னு நினைச்சீங்களா இல்லை வேற எதுவும் வாங்கணும்னு நினைச்சீங்களா?
ஆமாம். இல்லை இல்லை, ரெண்டு தான் வாங்கணும் வந்தோம்.
ஓகே. ஏன் கன்னியா இறங்கிட்டீங்க கொடியாடு வாங்காம?
இல்லை, ஜோடி நல்லா இருந்துச்சு, அதான் பிடிச்சி வாங்கியாச்சு.
ஆ ஒரு தாய் பிள்ளை தான்.
ஆமாம் ஆமாம், கன்ஃபார்ம்.
சரிங்க, கன்ஃபார்ம். ஏன்னா பார்த்தாலே தெரியுது, நல்ல ஒட்டு மோளை இருக்கு, சூப்பரா இருக்கு. சந்தைக்கு காலைல எத்தனை மணிக்கு வந்தீங்க?
காலைல ஒரு ஆறரைக்கு வந்தோம்ண்ணே.
சரிங்க சரிங்க, சூப்பர்.
ஆ.
ஒரு செம்பரி அழகா இருக்கு பார்க்கவே, நல்ல ஒரு முகலட்சணம், சைஸு ரெண்டு சேர்த்து என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
நாற்பதாயிரம்.
நாற்பதாயிரம் சொல்றீங்க. எதுவும் கேள்வி கேட்டிருக்காங்களா?
கேள்வி கேள்வி அவங்க ப- பதினேழு வரை கேட்டிருக்காங்க.
ஓ, ஒண்ணு. இப்ப அதாவது பக்ரீத்துக்கு விற்பனை பண்ணாம ஏன் இப்ப கொண்டு வந்திருக்கிறீங்க?
முப்பத்தி நாலு. இல்லை, நான் அந்த நேரத்தில் ஊரில் இல்லை.
நீங்க ஊர்ல இல்லாத காரணத்தினால விற்பனை ஆகாம போயிருச்சு. ரெண்டு நாளும் நல்ல சைஸ், நெட்டு, ஒரு உயரம் இருக்கு. எந்த ஊர்ல இருந்து கொண்டு வந்திருக்கிறீங்க?
இல்லையா?
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க?
நான் இது ஓ- ஓட்டப்பிடாரத்தில் இருந்து.
ஓட்டப்படாதோம். சரிங்க சரிங்க. கை வளர்ப்புல வளர்த்த குட்டி தான் ரெண்டுமே.
ஆமாம் ஆமாம்.
நல்ல எட்டயபுரம் குட்டி, நல்ல ஒரு சைஸ், நல்ல ஒரு நெட்டு.
உயிரடைக்கு யாரும் எடுக்கணும்னாலும் எடுக்கலாம்.
ஆ இல்ல, இன்னைக்கு நிலவரம் எப்படி இருக்கு? சந்தை நிலவரம்
சந்தை நிலவரம் ஆ, கொஞ்சம் அவ்வளோ சூடாக தெரியல.
தெரியல, கம்மி தான். சரிங்க சரிங்க. ஓகே. கிடா குட்டியா பொட்டை குட்டியானே?
நாலுமே கிடா குட்டிங்க.
சரிங்க. ஒவ்வொரு குட்டி என்னென்ன விலை வந்துச்சு?
ஒரு குட்டி ஆறு ரூபாய்க்கு கேட்டாங்க. நான் குட்டி ஆறே கால்லாம் கொடுக்கணும்னு வச்சுக்கோங்க.
சரிங்க. கொடுக்கலையா அப்படின்னா விற்பனை பண்ணாம கொண்டு வரீங்க.
ஆ, கொடுக்கல. இவ்வளோ கொண்டாம கொண்டு போகிறேன்.
இது எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் சார்?
மூணு மாதம் குட்டி.
மூணு மாசத்துலயே நம்ம ஆறாயிரம் ரூபாய் ரேட் வந்துருது.
ஆமாம்.
ஆனா வந்து கேட்டு ஏன் கொடுக்காம வந்துட்டீங்க?
விலை கட்டல, கொடுக்கல.
ஒரு இரநூத்தம்பது ரூபா குறையுதுன்னா ஒரு குட்டிக்கு.
ஆமாம், ஒரு குட்டிக்கு இரநூத்தம்பது ரூபா குறையும்.
சரிங்க சரிங்க. அப்புறம் மொத்தம் ஆயிரம் ரூபா குறைஞ்சிது.
ஆயிரம் ரூபாய் குறையும்.
நமக்கு எந்த ஊருன்னு?
சொக்கலிங்கபுரம்.
சரிங்க சரிங்க. இது நல்லா சூப்பரா வளர்த்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஆட்டில் வச்சு வளர்த்தது.
நாலுமே கிடா குட்டி தான். எல்லாம் ஆட்டுல வச்சு வளர்த்த குட்டி என்னண்ணே? சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஆ.
வாங்கியிருக்கோம்.
மொத்தம் எட்டு.
ஆமா,
சரிங்கக்கா. எல்லாமே பெரிய ஆடுனா சனை ஆடா எப்படி?
பெரிய ஆடு, சென்னை ஆடு எல்லாம் சின்ன குட்டிகள் எல்லாம் வாங்கியிருக்கோம்.
ஆ, எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க?
பொன்னாக்குடி.
என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
தம்பி இருபத்தி மூணு ரூபா சொன்னேன்.
சரிங்க. என்ன விலை கேள்வியில இருக்கு?
நான் இரு கேட்கல, ஒரு அதான் கேட்டு போயிருக்கப்ப விலையை சொல்லலை. நான் இருபத்தி மூணு ரூபா சொல்லிருக்கேன், இருபது ரூபா கொடுத்துருவேன்.
இருபதாயிரம் ரூபா கொடுத்தலாம்.
ஆமாம்,
சரிங்க சரிங்க. காய் அடிச்சா காய் அடிக்காதானே?
பல் போடல, ரெண்டு பல் தான் போடு, காய் அடிக்கல.
காய் அடிக்கல. சரிங்க சரிங்க. சூப்பர்.